Hello viewers, welcome to Ragini Kitchen Popular. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சால்னா, ரோட்டு கடையில் செய்கிற சால்னாவை நம்ம வீட்டிலே இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, நான், பரோட்டாக்கெலாம் ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்க போகுது. இதுக்கு தேவையான பொருள் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கோம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், தாளிப்பதுக்கு பட்டை லவங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதில் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது வந்து நம்ம அரைப்பதற்கு தேவையான பொருள். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை இதை சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிடணும். அது நல்லா வதக்கிட்ட உடனே அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இப்போ அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிட்ட உடனே அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கிட்ட உடனே இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துருங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ நல்லா அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இதோடைய பச்சை வாசனை போகிறதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். இதுக்காக ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இந்த பக்கம் ஒரு மசாலாவை நம்ம அரைக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்குங்க. அந்த அரைச்சி வச்ச அந்த விழுதை இது கூட சேர்த்து நல்லா கிளற போகிறோம். இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ இதில் எல்லாமே சேர்த்து நல்லா கிளறிடுங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவோட ஐம்பது எம்எல் தண்ணீர் ஊற்றி இப்போ அது கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி இந்த கடலை மாவையும் நம்ம அது கூட சேர்த்துட போகிறோம். இப்போ இது எல்லாமே சேர்த்து விட்டுருக்கோம். நல்லா இப்போ வந்து கெட்டியான பதத்துக்கு இருக்கிறதால ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்க்க போகிறோம். இதில் இப்போ தண்ணி சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, இப்போ காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான சால்னா ரெடி ஆகிடுங்க. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான சுவையான Road kadai Salna ரெடி. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel.